நம்ம கோவை மறை மாவட்டம் ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் பாடி புகழ்வோம் பரமனை பாடி புகழ்வோம் பணத்தால பக்தி அளப்பது மனுஷங்களோட குணம் மனதால அருள் அளப்பது இறைவனுடைய குணம் மனசு இருந்தா போதுங்க இறை அருள் நம்மளுக்கு கிடைக்கும் நம்ம நிகழ்ச்சியிலையும் பல்வேறு இடங்கள்ல வந்து பல பாடல்களை பாடி அதுவும் மனதார பாடி பரமனை புகழ்ந்துட்டு வராங்க இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு யார் எங்கேருந்து வந்திருக்காங்கன்னு ஜெரோம் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் ஜூலி இன்னைக்கு ஷோ பயங்கர க்யூட்டாக இருக்க போகுது ஏன்னா யூஸ்வலாக நம்ம ஷோவில் பாட்டு தானே நம்ம ரசிப்போம் ஆனால் இன்னைக்கு அதை பாடுறவங்கள ரசிக்க போகிறோம் ஏன்னா அவ்வளோ கியூட்டா ஏன் இருக்க போதுனா கோவை மறை மாவட்டத்தை சார்ந்த குனியமுத்தூர் இரையற காலையத்துலேருந்து குட்டி கோயில் இன்னைக்கு வந்திருக்காங்க குட்டீஸ் வெல்கம் டு த ஷோ ஜூலி இன்னைக்கு பயங்கர எக்ஸைட்டாக இருக்க போகிறீங்க இன்றைக்கி என்னென்ன பாட்டு குழந்தைங்க பாடப்போகிறாங்கன்னு நானும் ஆர்வமாக இருக்கேன் எங்களுக்காக ஒவ்வொன்றா கேட்டு சொல்லுங்கள் கேட்கறதுக்கு முன்னாடி ஜெரோம் இந்த குட்டிஸ் பார்த்தா எனக்கு ஒரு திருக்குறள் தான் ஞாபகம் வருது உங்களுக்கு வரலன்னா எங்களுக்கு ஆச்சரியம் சொல்லுங்க என்னன்னு கேட்டுறோம் குழல் நீது யாழ் நீது என்பதன் மக்கள் மலலைச் சொல் கேளாதவர் குழந்தைங்க பேசுறது கேட்காதவங்க தான் இசை கருவில இருந்து வர இசை மட்டும் தான் இனிமையு நினைச்சுப்பாங்க ஆனா நம்ம குட்டீஸ் கொஞ்சம் குரல்ல இறைவனை புகழ்ந்து பாட வந்திருக்காங்க கண்டிப்பா சூப்பரா தான் பாடுவாங்க ஜெரோம் வா எந்த மாதிரி பாடல்கள்லாம் செலக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்கன்னு கேட்டு தெரிஞ்சிக்கலாம் ஓகே குட்டீஸ் எல்லாரும் ரொம்ப சமையா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா ஏசு பண்ணால் உங்களுக்கு பிடிக்குமா ஓகே சூப்பர் ஹாப்பி ஃபார் யூ ஏன்னா உங்களுக்கு டைம் ஸ்பென்ட் பண்ணி ப்ராக்டிஸ் எடுத்து காடை ப்ரைஸ் பண்ண நீங்களா இங்கே வந்திருக்கீங்களே உண்மையாலே உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்கு சூப்பர் குட்டி சரி ஃபஸ்ட்டு என்ன பாட்டு பாட போறீங்க ஓகே ஓகே கூல் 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 இப்படி எல்லாம் கோரஸாக சொன்னீங்கனா எங்களுக்கு புரியாதுல யாராவது ஒருத்தவங்க சொல்கிறீங்களா இட் இஸ் எ ஃப்யூஷன் ஆஃப் நல்ல நண்பன் நேசல் அண்ட் வாட்டர் ஃப்ரெண்ட் வி ஹாவ் அன் ஜீஸஸ் பாப்பா என்ன சொல்றானா சொல்கிறான்னா வாட்டர் ஃப்ரெண்ட் வி ஹேவ் இன் ஜீசஸ் நல்ல நண்பன் ஏசுன்னு ரெண்டு பாட்டையும் சேர்ந்து நாங்கள் பாடப்போகிறோம் அதனால் கேட்டுட்டு அப்புறம் வந்து பேசுங்க அப்படின்னு சொல்கிறா நம்ம பேசிகிட்டே இருக்க வேண்டாம் வாங்க கேட்டுரலாம் the am கல்லச்சிட்டுக்கலா சூப்பராக பண்ணீங்க ஃபர்ஸ்ட்டு சாங் வேற லெவலில் அட்டகாசமாக அற்புதமாக பாடி கலக்கிட்டீங்க உங்கள் எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள் சூப்பராக பாடினீங்க ஹாப்பியா ஹாப்பி கா நீங்கள் பாடினதை விட ஒரு விஷயம் சொன்னீங்க பார்த்தீங்களா நம்மளை நேசித்த கடவுளை நாங்கள் லைஃப்பில் ஜீசஸாக ஏற்றுக்கிட்டு அவர் எல்லா சுச்சுவேஷன்லேயுமே நம்மளை கைவிட மாட்டார்னு சூப்பராக பாடி கலக்கிட்டீங்க ஜெரோம் நீ என்ன நினைக்கிற இந்த பாட்டை பற்றி நான் என்ன நினைக்கிறேன்னா அதுக்கு முன்னாடி ஆடியன்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னு நான் சொல்லணும் நீங்கள் நினைக்கிறதா நானும் நினைக்கிறேன் என்னப்பா இங்கிலீஷ்லாம் பாடுறீங்க அப்படின்னு நானும் அதே ஆச்சரியத்தோடு தான் பார்த்தேன் நம்ம ஷோவில் முதல் முறையாக நீங்கள் தான் இங்கிலீஷில் பாடியிருக்கிறீங்க அடுத்த லெவலில் கொண்டு போயிருக்கீங்க ஷோவே உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள் ஜோலி ரெண்டாவது பாட்டு என்ன கேட்டுடலாம் ஸ்பார்க்லிங் ஸ்டார்ஸ் ஃபஸ்ட்டு சாங் ரொம்ப அழகாக பாடிட்டீங்க அடுத்தது என்ன பாட்டு பாட போகிறீங்க குட்டி நீங்கள் சொல்கிறீங்களா சொல்லுங்க நெக்ஸ்ட் என்ன சாங் பாட போகிறீங்க சூப்பர் சாங் ஓகே இந்த பாட்டு பாப்பாக்கு பிடிக்குமா பிடிக்கும் ஏன் பிடிக்கும் ஜூலி பாப்பா என்ன தெரியுமா சொல்றா பிடிச்சிருக்கு அதான் ரீசன் அதுக்கு எதுக்கு ரீசன் அப்படின்றா பாப்பாக்கு பிடிச்ச பாட்டை நம்மளும் கேட்டலாம் வாங்க செம்ம அழக சூப்பரா அப்படியே மெலோடியா சமையா பாடி கலக்கிட்டீங்க கங்கராச்சுலேஷன்ஸ் குட்டிஸ் உங்க எல்லாத்துக்குமே சூப்பர் தேங்க்யூ ஓகே நீங்களாம் வந்து ரெயின் பார்த்துருப்பீங்கள இந்த பாட்டில் ஸ்டான்ஸால் அழகான ஒரு விஷயம் நீங்கள் சொன்னீங்க மழை வந்து ஏழை பணக்காரங்க கருப்பு சகப்பு அதை பார்த்து நம்மளுக்கு பிரித்து பிரித்து பெய்யுமா இல்லதானே எல்லாத்துக்குமே சேர்ந்து தானே பையன் அதே மாதிரி தான் ஏச்பாவோட கருணையும் வந்து ஒண்ணுமே இல்லாத நம்மள அவருடைய கருணையாலே நம்மள தூக்கி நிறுத்தினானு ரொம்ப அழகா பாடினீங்க குட்டிஸ் வாழ்த்துக்கள் ஜெரோம் உனக்கு எப்படி இருந்தது எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா பாப்பாவுக்கு காலே கீழே எட்டலை ஆனால் ஓப்பனிங்ல எவ்வளோ அழகாக பண்ண தெரியுமா இந்த பாப்பா பல் உடஞ்சிருக்கு ஆனால் சிரிப்பு மற்ற விட அவ்வளோ அழகா இருக்கு நான் ரொம்ப நான் ரசிச்சு ரசிச்சு பார்த்துட்டே இருந்தேன் இவங்க வந்து கடவுளுக்காக பாடினாங்க உங்க அழகான கண்கள் பார்த்ததால முடிஞ்சதுன்னு நினச்சேன் நான் வாழ்ந்தேன் ஆனால் ஆடியன்ஸ் உங்கள் எல்லாத்துக்கும் அப்படி தான் தோணி இந்த இதை பார்த்து அழகா என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்க அதே ஃப்ளோவோட மூணாவது பாட்டை கேட்டலாம் வாங்க குட்டிஸ் நெக்ஸ்ட் என்ன சாங் பாட போறீங்க சூப்பர் இந்த எனி ஸ்பெஷல் இட்ஸ் a பியூஷன் ஆஃப் காணிக்கை தரவந்தம் வந்தோம் ஷவர்ஸ் ஆஃப் முதல் பாட்டு எப்படி ரெண்டு பாட்டை சேர்த்து பாடுனாங்க அதே மாதிரி இப்பவும் பாட போறாங்க காணிக்கை தர வந்தோம் ஷவர்ஸ் ஆஃப் பிளஸிங் அப்படிங்கிற ரெண்டு பாட்டு சேர்ந்து குழந்தைங்க பாட போறாங்க வாங்க கேட்டலாம் ஈமோஷன் சாங் கொடுத்து அப்படியே கலக்கிட்டு இருக்காங்க ஜெரோம் வேற லெவல் சிங்கிங் கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஒன்ஸ் அகேன் குட்டிஸ் காட் பிளஸ் யூ நீங்களும் சூப்பராக ரொம்ப அழகாக பாடுறீங்க நீங்கள் ஸ்டான்ஸால அப்பத்தின் வடிவில்னு பாடினீங்க இல்லையா சர்ச்சில் ஜீசஸ் அப்பத்தின் வடிவில் எங்கே இருக்காருன்னு தெரியுமா யாருக்காவது நற்கருணை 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 வெரி குட் அது எங்கே இருக்கும் சர்ச்சில்

இது உங்களுக்கு அன்பு கொடுக்குற வாக்குறுதி அதனால் மனசில் என்ன கவலை கஷ்டம் இருந்தாலும் அது சரியாக போகணும் குழந்தைங்க சொல்லிருக்காங்க குழந்தைங்க சொன்னால் கடவுள் சொன்ன மாதிரி நம்பிக்கையோடு அடுத்த பாட்டு கேட்கலாம் வாங்க த்ரீ சாங்ஸ் பியூட்டிஃபுல்லாக பாடி கலக்கிட்டீங்க நெக்ஸ்ட் என்ன பாட்டு பாட போகிறீங்க என் கூடவே இரும் ஓ ஏசுவே ஓ வேற லெவல் சாங் இந்த சாங் உனக்கு ரொம்ப பிடிக்குமா எனக்கும் ரொம்ப பிடிக்கும் ஏன் உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறீ ஆண்டிட்ட அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த சாங் கேட்கறதுக்கு பாப்பா சொன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்னு அப்போ அது கண்டிப்பாக சூப்பராக தான் இருக்கும் வாங்க கேட்டுடலாம் வேற லெவலில் பாடி அட்டகாசமாக குட்டீஸ் குட்டிஸ் அப்போ பாடினாங்க நம்ம அழுகிற நேரத்தில் அம்மாவா அப்செட்டான சுச்சுவேஷனில் அப்பாவா எல்லா நேரத்துலையுமே எல்லாமே ஜீசஸ் இருக்காருன்னு ஸோ ரொம்ப உங்களோட க்யூட் வாய்ஸில் பாடினீங்க ரொம்ப அழகாக இருந்தது ஜெரோம் பாட்டு கேட்கலான்னு ஃபோன் எடுத்தாலே ஃபஸ்ட்டு சாங் எனக்கு இதுவாக தான் இருக்கும் நிறைய டைம் கேட்குறப்ப ரொம்ப டச்சிங்காக இருக்கும் இவங்க வாய்ஸில் இவங்க பாணியில் கேட்குறது எனக்கு இன்னுமே பிடிச்சிருந்தது உனக்கு எப்படி இருந்துச்சு ஜெரோம் எங்களுக்கும் அப்படி தான் இருந்துச்சு ஜூலி இப்போ என் மனசில் என்ன தெரியுமா ஓடுது ஆடியன்ஸ்க்கும் தான் ஓடும் குழந்தைங்க இவ்வளோ அழகழகாக பாடுறாங்களே இன்னும் ஒரு பாட்டு கேட்டால் நல்லா தானே இருக்கும் அப்படின்னு தோணுது அதனால் அஞ்சாவது பாட்டு ஒன்று கேட்டு சொல்லிடுங்களேன் ஓகே கேட்டுடலாம் டைட் ஆயிடுச்சா குட்டீஸ் லாஸ்ட் சாங் வேற லெவல்ல பாடணும் ஓகே என்ன பாட்டு பாட போறீங்க ஃபினிஷிங் சாங் நன்றியா உண்மை சுதிப்பேன் என்றும் ஓகே சூப்பர் இந்த பாட்டு பாப்பாக்கு ரொம்ப பிடிக்குமா மாதா டிவில வந்து பாட வச்சதுக்காக கடவுளுக்கு வந்து நாங்க நன்றி சொல்றோம் பாப்பா நீ மட்டும் இல்ல நாங்களும் சேர்ந்து உங்களோட நன்றி சொல்ல போறோம் ஏன்னா உங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து இப்படி பாட வச்சதுக்கான அழகான எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்ததுக்காக அந்த பாட்டை நம்மளும் கேட்டுலாம் வாங்க நிகழ்ச்சியோட கடைசி பாட்டா ஒரு நன்றி பாட்டு எடுத்து ரொம்ப அழகழகா பாடி எங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு திருப்தியான பீலிங்க கொடுத்தீங்க உங்க எல்லாத்துக்குமே நன்றி ஜூலி இந்த நன்றி பாட்டுக்கு நிறைய பேத்துக்கு நான் நன்றி சொல்ல நினைக்கிறேன் முதல்ல கீபோர்டிஸ்ட் ஃபர்ஸ்ட் பாட்டே பாராட்டும்னு நினைச்சேன் போதுமே போதுமே நீங்க பாடின வாய்ஸ் அவ்வளோ அழகாக இருந்துச்சு நம்ம குழந்தைங்களை ட்ரெயின் பண்ண பேரண்ட்ஸ் சும்மா இல்லைங்க மேக்கப் போட்டு கண்ணுக்கு மை போட்டு அழகாக ப்ரிப்பேர் பண்ணி அமைச்சிருக்காங்க அவங்க பாட்டு சொல்லி கொடுத்த கொயர் டீம் எல்லாத்துக்குமே இந்த நிமிஷத்துல நான் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் இன்னைக்கு நம்ம ப்ரோக்ராமுக்கு க்யூட்டாக ரெடியாய் வந்து சூப்பராக சாங்ஸ் பாடின இறையிறக்கு ஆலயம் குட்டி ஸ்கொயர் உங்கள் எல்லாத்துக்குமே நேயர்களை உங்கள் சார்பாகவும் மாதா தொலைக்காட்சி மற்றும் கோவை ஜீவ் ஜோதி கலை தொடர்பகம் சார்பாக நன்றிகளும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் எனக்கு கூட இன்னைக்கு நிகழ்ச்சிய அதிகமா என்ஜாய் பண்ணிருப்பீங்க நான் நம்புறேன் இதே மாதிரி நிறைய எக்ஸ்பீரியன்ஸோட உங்களை சீக்கிரமே சந்திக்கிறோம் அதுவரை உங்ககிட்ட இருந்து விடைபெறுது நான் ஜெரோம் நான் ஜூலி நன்றி வணக்கம்